பீமன் உறவுகளுக்கு வணக்கம். இதான் முதல் முதல் பீமன் வலையொலி பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. முழு காணொலி பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது செஞ்சிக்கோட்டையில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து தமிழக வெற்றிக் கழகம் அந்த கட்சியை பற்றி மிகவும் கடுமையாக தாக்கி பேசியிருந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பேசுகிற மாதிரி இருக்குது. அதாவது உன்னுடைய கொள்கை என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது தளபதி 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 அப்படிங்கிறது அப்படி கத்தாதீங்கப்பா, எனக்கு அது வந்து தலைவிதி தலைவிதி தலைவிதின்னு எனக்கு கேட்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அணில் குஞ்சுகள் போருக்கு போகும்போது இடையில வந்து தொந்தரவு பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பேசியிருந்தார். இதே போல் உங்களுடைய இலக்கு, அதாவது கொள்கை என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது திரும்ப tvk tvk டிவிகேன்னு சொல்கிறது வந்து டிவிக்கு தானே வந்தீங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை இதை வந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து மேடையில் வந்து பேசியிருந்தார். நகைச்சுவையாக பேசியிருந்தாரா? அவர் நகைச்சுவையாக பேசின அதன் பின்னணி என்ன அப்படிங்கிற ஒரு சில விஷயத்தை கொஞ்சம் ஆழ்ந்து நம்ம சிந்திக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம பேசுகிற மாதிரி இருக்கும். பொதுவாகவும் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி Vijay அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு இரண்டு ஆண்டுகள் தொடர்ந்து போகிற மாதிரி இருக்குது. அப்படி இருந்துமேவும் Vijay அவர்கள் வந்து செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தம்பி, அவர் வந்து ஒரு தமிழன், அவர் அரசியலுக்கு வந்து நம்மளோட கைகோர்ப்பார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை சீமான் அவர்கள் வைத்திருந்தார். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் தன்னுடைய கட்சியை ஆரம்பித்து மேடையில் முதல் முதலில் கட்சியோட கொள்கையை பற்றி பேசும் பொழுது தமிழ் தேசியம் பேசுவார் என்று பார்த்தால் தமிழ் தேசியமும் திராவிடமும் அப்படி என்று பேசுகிறார். இது வந்து சீமான் அவர்களுக்கு ஒரு பெரிய இடியை இறக்கியது என்பது உண்மை. ஏனென்றால் நாம் போராடி கொண்டிருக்கும் போது நமக்கு வலு சேர்க்கக்கூடிய இன்னொருவன் வந்து தமிழையும் தமிழ் தேசியத்தையும் பாதுகாக்கிறதுக்கு நம்ம கூட ஒரு தமிழ் மகன் வந்து நிற்பான் என்று எதிர்பார்ப்பு வைத்திருந்தார், உண்மை. ஆனால் அவர் எதிர்பார்த்தது என்னவோ அது நடக்கவில்லை. நடந்தது என்னவென்றால் திராவிடத்தை தூக்கி பேசக்கூடிய ஒரு நபராக வந்து நிற்கிறார் செந்தமிழன், அதாவது Vijay அவர்கள். எதிர்பாராத ட்விஸ்டாக இருக்கு. அப்போது என்னடா இது, தமிழரையும் தமிழ் தேசியத்தையும் காப்பாற்றுவதற்காக நாம் வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து சிறிது சிறிதாக மக்கள் மனதில் இருக்கக்கூடிய சிந்தனைகள் எல்லாத்தையுமே உண்மையை காமிச்சு வரலாற்றை பேசி மக்களை சிந்திக்க வச்சு இளைஞர்களை அரசியல் பேச வச்சு அவர்கள் எல்லாத்தையுமே நம்ம அரசியல் படுத்தி கொண்டு வந்து கொண்டு இருக்கும் ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டின் சாபக்கேடாக இருக்கக்கூடிய திரை மோகம், மது மோகம் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்துல திரை மோகம் அப்படிங்கிறது இன்னும் மக்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிங்கிறப்ப அதே திரை மோகத்தை பயன்படுத்தி தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக பேசியிருந்தால் பரவாயில்லை. ஆனால் திராவிடம் எங்களுடைய ஒரு கண் அப்படின்னு சொல்லும்போது சீமான் அவர்கள் இல்லை இல்லை, இவருடைய கொள்கையும் நம்மளுடைய கொள்கையும் ஒத்து போகாது, அதனால இவர்களும் நம்மளுடைய எதிரிதான் அப்படிங்கிற ஒரு முடிவை தவெக கட்சிக்காரவங்க முதல் முதல் அவங்களுடைய கொள்கை பரப்பு அந்த ஒரு ஆர்ப்பாட்டமாக அந்த ஒரு நிகழ்வில் வந்து சொன்னதுலேருந்து சீமான் வந்து எதிர்க்க ஆரம்பிச்சுட்டார். சீமான் அவர்களிடம் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தன்மை என்னவா இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீ யாரை வேணாலும் இரு, எவனை வேணாலும் இரு, என்னுடைய தமிழ் மொழி, என்னுடைய தமிழர்கள், இவர்கள் இருவருக்கும் ஏதாவது ஒரு பேராபத்து என்றால் நீ என்னுடைய எதிரி தான் அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் நிறுத்துறார்.
அதாவது திராவிடமே தமிழர்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு நினைப்புல தான் பல திராவிட மேடைகளில் சீமான் அவர்கள் பேசியிருக்கார். ஆனால் என்னைக்கு வந்து இரண்டாயிரத்தி ஒன்பது ஈழ போர் பற்றி ஒரு விஷயம் தெரிய வரும்போது இந்த திராவிடர்கள் அப்படிங்கிற ஒரு போர்வையில இவங்கெல்லாம் தமிழர்களுக்கு ஒரு எதிர் செயல் செய்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத புரிந்து கொண்ட சீமான் நாம் தமிழர் கட்சியை தனியாக ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் எந்த திராவிட கட்சிகளிலும் எந்த மத்திய கட்சிகளிலும் எந்த விதமான ஒரு உடன்பாடு இல்லை எந்த விதமான ஒரு கூட்டணி என்பது கிடையவே கிடையாது அப்படிங்கிறத ஆணித்தரமாக முடிவு செஞ்சு கடந்த பதினஞ்சு வருஷமா நின்று வர்றார். இதுக்கு இடையில திராவிடம் அதை ஆதரித்து தமிழ் தேசியத்தை எதிர்த்து தமிழர்களுடைய உரிமைகள் சார்ந்த விஷயங்கள் எதை எதிர்த்து வந்த யாராக இருந்தாலும், ஏன் கூட பிறந்த அண்ணன் தம்பியாகவே இருந்தாலும் அவன் எனக்கு எதிரி தான் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுவார். இதை விட தெளிவாக யாரும் சொல்ல முடியாது. உடனே நிறைய பேர் கிளம்பி வந்துருவாங்க, ஆ சீமான் அவர்கள் மாற்றி மாற்றி பேசுறாரு, ஆரம்பத்தில் விஜய்க்கு ஆதரவாக பேசினார், இப்போ விஜய்க்கு எதிர்த்து பேசுறாரு, ஆஹா ஆரம்பத்தில் பெரியாருக்கு ஆதரவாக பேசினார், இப்போ பெரியாரை எதிர்த்து பேசுறாரு, திராவிடத்தை எதிர்த்து பேசினார், ஆனால் ஸ்டாலினை போய் மீட் பண்ணிட்டு வந்திருக்காரு, சங்கிகள் அப்படின்னு சொன்னார், சங்கிகளை எதிர்த்து பேசினார், ஆனால் இப்போ Vijay வந்து ரஜினிகாந்தை போய் வந்து சந்திச்சுட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் பேசக்கூடிய இடத்துல எல்லாத்துலேயுமே ரொம்ப தெளிவாக எந்த விஷயத்த சொல்றாரு அப்படின்னா, நான் எதிர்ப்பது தனி மனிதனை அல்ல, தனி மனிதனை அல்ல, தமிழுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் எதிராக இருக்கக்கூடிய தீய சக்திகளை. அதில் ஒரு தீய சக்தி, முக்கியமான தீய சக்தி என்பது திராவிட கழகம். அது திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, இல்லை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, இல்லை அது திராவிட கழகமாக இருந்தாலும் சரி, திராவிடமே இங்கு தமிழ் மண்ணில் தீட்டு. அது ஒரு பொய், அது வந்து ஒரு மாயை அப்படி கட்டமைச்சு வச்சிருக்காங்க. தமிழை கொன்று குவித்து கொண்டு இருக்கிறது திராவிடம் அப்படிங்கிற பல விஷயங்கள்ல செந்தமிழ் சீமான் அவர்கள் எடுத்து வச்சு பேசிட்டு இருக்காரு. அந்த விஷயத்துல Vijay அவர்களே நிறைய திரைப்படங்கள் நடிக்கும்போது மீனவர்கள் பிரச்சனையை பற்றி ஒரு திரைப்படத்தில் பேசினார். நான் மீனவன்டா அப்படின்னு ஒரு ஒரே ஒரு வசனம் வச்சார். Vijay அவர்கள் அந்த திரைப்படத்தில் வச்ச அந்த ஒரே ஒரு வசனத்துக்காக சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நபர், அதாவது கிங்ஸ்டன் அப்படிங்கிற ஒரு நண்பர், உங்கள் மீனவன் மூக்கையூர் அப்படின்னு சொல்லி ஒரு வலையொலியை வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் ஒரு நன்றி உரை சொல்லியிருந்தார். எங்கள் பிரச்சனையை பற்றி யாருமே பேசலை, ஆனால் இந்த திரைப்படத்தில் நீங்கள் மீனவன் பிரச்சனை பற்றி பேசியிருந்தீங்கன்னே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாரு. திரையில் பேசிவிட்டார், ஆனால் தரையில் நடக்கக்கூடிய மீனவன் பிரச்சனைக்கு வந்து நின்னாராங்கிற ஒரு கேள்விக்குறி தமிழக வெற்றி கழகத்தின் மீது வைக்க வேண்டியது இருக்கு. நடிகராக இருக்க வரைக்கும் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் இப்பொழுது அவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கார். அப்போ திரையில இருக்கும்போது பேசக்கூடிய சுறா அப்படிங்கிற ஒரு படத்துல ஒரு டீ குடிக்கக்கூடிய ஒரு காட்சி வருது. அங்க வந்து அந்த தேநீர் குடிக்கும்போது அந்த கடை வந்து கேட்கிறாரு, என்ன சுறா நீ மீன் பிடிக்க போலையா அப்படின்னு கேட்டவுடனேவும், எங்க ஆளுகளை ஒரு நாலு பேர்த்த வந்து இலங்கை கடற்படையினர் வந்து சுட்டுட்டாங்க, அதனால மொத்த மீனவர்கள் சேர்ந்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்றோம் அப்படின்னு ஒரு ஒரு காட்சி வச்சிருக்காங்க. அப்போ அந்த Vijay அவர்களை க்ளோஸ்அப்பில் கொண்டு போய் காமிச்சு இதெல்லாம் சரி பண்றதுக்கு ஒருத்தன் வருவான் அப்படின்னு ஒரு டைலாக் சொல்றாங்க. அப்போ திரைப்படத்தில் நடிக்கும்போது கூட மீனவர் பிரச்சனை என்னன்னு Vijay அவருக்கு தெரிஞ்சிருக்குல்ல. அப்போ ஒரு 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 காணொலியில பேசும்போது அதை புரிஞ்சுதானே பேசியிருப்பாரு.
அப்போ இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்சு பேசும்போது அதே மீனவர்களுடைய வலியும் வேதனையை புரிஞ்சிருக்கணும்ல. அப்ப இவர்களெல்லாம் வச்சு திரைப்படம் எடுத்து சம்பாதிக்க தெரிஞ்ச அவருக்கு இந்த மீனவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தெரிஞ்சும் அரசியல் கட்சி ஆரம்பிச்சும் ஏன் மீனவர் பிரச்சனையை பத்தி பேசுறது இல்லை? ஆனா சீமான் அவர்கள் மேடைக்கு மேடை பேசுறார்கள்ல, தமிழக மீனவனுக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்போது ஏன் யாருமே கண்டுகொள்வதில்லை? அதே தமிழக மீனவன் இந்திய மீனவனாக இருக்கும் பொழுது ஏன் இந்த மத்திய அரசாங்கம் ஒரு பிரச்சனை எடுக்கல? இதுவே கேரளால ஒரு இரு மீனவர்கள் தாக்கப்பட்டோன்னே அவ்வளவு பிரச்சனையை செஞ்ச இதை மத்திய அரசாங்கம் ஏன் தமிழர்கள் மீன தமிழ் மீனவர்களுக்கு மட்டும் எந்த விதமான முன் நடவடிக்கையும் எடுப்பதில்லை, ஏன் கண்டுக்கிறாம விட்டுறீங்கிற பல கேள்விகளை சீமான் அவர்கள் முன்வைக்கிறார். இதெல்லாம் தெரியாம தான் இருக்கிறாரா Vijay அவர்கள்? அப்போ மக்களுக்கான உண்மையான பிரச்சனை, அடிப்படை வாழ்வாதார பிரச்சனை, ஆடம்பர அரசியலாக இருக்கக்கூடியவர்கள் இப்ப செய்து கொண்டிருக்கும் போது அடிப்படை தட்டு மக்கள் அவர்களுடைய தொழில் சார்ந்த பிரச்சனைகளை புரிந்து கொண்டு கல் இறக்குவது, பனை சம்பந்தப்பட்ட நிறு-, இது, வருமானம், அதே மாதிரி ஆடு மாடுகள் மேய்ப்பது, விவசாயம் சார்ந்த ஒரு சில விஷயங்கள், நெசவாளர்களுடைய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனைகளை ஆணி வேரோட அசைச்சிட்டு இருக்கு. அதை வந்து ரொம்ப ஒரு வளமாக நிற்க வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக சீமான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இதுல எந்த பங்கை வந்து தமிழக வெற்றிக் கழகம் செய்து கொண்டிருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்படிங்கிறப்போ Vijay அவர்கள் தமிழ் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு வந்திருக்காரு, ஒரு மாற்று சக்தின்னு சொல்லி வந்திருக்காரு. ஏற்கனவே இருக்கக்கூடிய திராவிடத்துக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இல்லை பாஜகவுக்கும் மாற்று சக்தின்னு வரக்கூடிய ஒருவர் Vijay அவர்கள். மாற்று சக்தின்னு வருவதற்கு முன்னால் இவர்கள் எல்லாத்துக்குமே மாற்று சக்தியாக யார் போராடி கொண்டிருக்கிறார் என்றால் சீமான் அவர்கள். இப்ப Vijay அவர்களும் இப்ப இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியும் ஆண்ட கட்சிக்கும் மாற்று சக்தியாக வாரம் அப்படின்னு வர்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே ஒருவன் மாற்று சக்தி என்று நின்று கொண்டிருக்கிறார் என்றால் உண்மையிலேயே மாற்று சக்தியாக வந்து அவர்களை அழிக்கக்கூடிய எண்ணம் இருந்தால் ஏற்கனவே போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒருவருடன் சேர்ந்து கைகோர்த்து போராடுவது தானே சரியான விஷயம். மாற்று சக்தின்னு வந்து ஏற்கனவே போராடுற ஒருத்தனுடைய முயற்சியை வீணடிக்க செய்ய மாதிரி ஒரு சில செயல்களை செய்துவிட்டு நான் தான் மாற்று சக்தின்னு வந்து நின்னா இது தியாகமா துரோகமா? அப்ப ஏற்கனவே பெரிய மாற்றத்தை செய்து கொண்டிருந்த ஒருத்தர் அவருடன் வந்து நின்று செய்வதுதானே நியாயம். ஆனால் எதிர்க்க நின்று நாங்க வந்து திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது எப்படி ரெண்டையுமே ஆதரிக்க முடியும்? கறிக்குழம்புல எப்படி காய்கறி நறுக்கி போட்டு சமைப்பீங்கிற மாதிரி தான் சீமான் கேட்டிருந்தார். அப்போ நீயும் என்னுடைய எதிரிதான், தமிழ் தேசியத்தையும் தமிழர்களுக்கும் எதிரான இருக்கக்கூடிய நபர்கள் நீயும் ஒருவன் என்ற முடிவை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சீமான் அவர்கள் எடுத்துவிட்டார். அதனால் இதற்கு அப்புறம் Vijay அவர்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நகர்வுகளும் ஒவ்வொரு விஷயங்களும் என்னுடைய எதிரி வளரக்கூடாது அப்படின்னு தான் சொல்வார். Vijay அவர்கள் சீமான் அவர்களுக்கு எதிரி கிடையாது. தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியின் கொள்கைன்னு ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்கல்ல, அதுல தான் இருக்கு. யாரை நீ கொள்கை தலைவராக ஏத்துட்டு இருக்க? பெரியார் அவர்கள் கொள்கை தலைவராக ஏத்துட்டு இருக்க. அந்த பெரியார் அவர்கள் தமிழ் தமிழர்கள் தமிழ் தேசியத்துக்கும் எதிராக செயல்பட்டாருங்கிற விஷயத்தை புட்டு புட்டு வைக்கிறார். அப்படிதான் பெரியாரை எதிர்க்கக்கூடிய தேவை இங்கே வந்திருக்கிறது.
இதேபோல் அடுத்தடுத்து பல நிகழ்வுகளும் நடக்கும், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஆக என்னுடைய கருத்தை பொறுத்த வரைக்கும் Vijay அவர்களை தாக்கி, தமிழக வெற்றி கழகம் கட்சியை தாக்கி கொள்கை ரீதியாக சீமான் அவர்கள் செய்வது சரியே என்று இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்தை என்னன்னு தெரிவிங்க. நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.